ராகி சேர்த்திட்டா நம்ம நம்ம நல்லது. ராகி வந்து இந்த நாலு பிள்ளை களி கிளறாது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். களி சாப்பிட பிடிக்காதே கூட இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா நல்லா விரும்பி சாப்பிடும். களி ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா நல்லா விரும்பி சாப்பிடலாம். காலையில் ஒரு துண்டு, பொழுதாட ஒரு துண்டு தின்னா நல்லா சத்து கிடைக்கும். ராகி சத்து இல்லை பண்ணுறோம். இதை சாப்பிட்டா எலும்பு நல்லா வ வலுவாக இருக்கு, சத்து குறைபாடு வராது. சரி வாங்க பார்க்கலாம். ஒரு ரெண்டு கப்பு ராகி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். மரக்கூடாய எடுத்துக்கலாம். ஒரு போட புடச்சி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணி புடச்சி எடுத்துக்கலாம். புடச்சி எடுத்தாச்சு, கொட்டி ஊற வச்சுக்கலாம். ரெண்டாயிரம் கழுவி முடி அப்படி சேர்த்தவன ஆகி போச்சு பாரு ராகி ஊற்று. ரெண்டாயிரம் மூணாயிரம் சுத்தமாக கழிஞ்சு எடுத்துக்கணும். கழுவி கழுவிய அந்த மூடெல்லாம் மேலே வரும், சுத்தமாக எடுத்துக்கணும்.
எட்டு மணி நேரம் நல்லா ஊற வேணும்.
இந்தா கொண்டு வச்சுறேன் என் வீட்டுல.
வா சாமி, உப்பு தான் கோவிலுக்கு போயிட்டு வந்து பசிக்குதா? சாப்பிடு சாப்பிடு, கொஞ்சம் குழம்பு வச்சுக்க போ. சரி அப்படி தின்னு. உனக்காகத்தான் வறுத்து வறுத்துன்னு நான் பலகாரம் பண்ணாதையே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன நேரத்துலயே ஊறி போச்சு. பாப்பாளுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற, போய் எடுத்துக்காரேன். அரிசி போட்டுக்கோ. அவர் நம்ப ராய் ஊற போட்டு எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகி போச்சு. நல்லா ஊறி போச்சுதா. சரி, செவ செவன் ஆகிடுச்சு. ராய் குண்டு குண்டு ஆகி போச்சு பாரு. ஆ, இதுக்கு மேலே ஆட்டி எடுத்துக்கலாம். வா, இதுக்கு மேலே ஆட்டி எடுத்துக்கலாம். தோண்டி வச்ச தேங்காயே ஒரு கப்பு அது சுத்தம் பண்ணி போட்டுக்கலாம்.
என்னது?
தேங்காய் ம் போட்டுக்கலாம்.
தேங்காயா?
இது இது ஏலக்காய் எங்க?
அங்கோ அங்கோ. ஐயோ, குட்டி குட்டி.
நாலு ஏலக்காய். இது கை கை இந்த இருந்து தேங்காயை கொத்தி நை நை கொத்திக்கலாம். கொத்தியாச்சு. இதுக்கு மேலே ஆரியத்தையும் போட்டு ஆட்டிக்கலாம். ஆரியம் பாரு, ஊரங்காட்டி செவ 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 குண்டு குண்டா இருக்குது பாரு. எறும்பு இது கல் தெரியுதுங்க. சுத்தமாக இப்படி கல் இல்லாத அரிசி போட்டுக்கணும்.
ஆறிட்ட நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். துணி கொண்டா கண்ணு, துணி துணி வெள்ளை துணி. அக்காட்டுவா அக்காட்டுவா. நல்லா நெவு நெவுன்னு ஆட்டி எடுத்துக்கணும். ஆரி மையதுன்னா அவ்வளோ சாமானியமா? நல்லா ஊற வச்சு ஊற வச்சு ஆட்டினா தான் பால் நல்லா வரும். ஊற வச்சாத கூட ஆட்டிடலாம், ஆனால் பசை வராது. ஊற வச்சு ஆட்டினா நல்லா பசையாக வரும், பாலும் நல்லா உரியாகும். நாங்கள் தான் செக்கில் ஆட்டுறோம், நீங்கள் மிக்சியில் போட்டுக்கலாம். நல்லா தண்ணி தெளிச்சு தெளிச்சு ஆட்டிக்கணும். கண்ணே, அந்த வெள்ளை தண்ணி எடுத்து வச்சாலும் பாலை புழிஞ்சிக்கலாம். அகலமான குண்டாவை எடுத்துக்கிட்டு வெள்ளை தண்ணி கேட்டா பால் பாரு எப்படி வருதுன்னு பாரு. கம கம கமன்னு மணக்குது ஆரி ஆரி பால். நல்லா மஞ்சிக்கிடுச்சு. இந்த அளவுக்கு மஞ்சா போகுது, வலிச்சு எடுத்துக்கலாம். பாலை புழிஞ்சு விட்டு அப்புறம் போட்டு ஆட்டிக்கலாம். புழிஞ்சு அப்புறம் ஒரு வாட்டி போட்டு ஆட்டிக்கலாம். கம கமன்னு மணக்குது பாரு. ஒரு சொம்பு பிடிச்சிக்கோ, அந்த பக்கம் மிச்சம் இருக்கிறத மண்ணில் போட்டுறாத.
கஞ்சியா?
பாலை வந்து வடிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த பக்கம் வந்துட்டியா? இந்த பக்கம் எங்க?
பாப்பா காணோம், பாப்பா காணோம்.
நல்லா புழிஞ்சாச்சு. இந்த மாதிரி ஆட்டி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி ஆட்டிக்கலாம். மறுபடியும் தண்ணி ஊற்றி நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். நல்லா பால் வந்துடுச்சு. இதுக்கு மேலே வலிச்சுக்கலாம். கொண்டு ஊற்றுக்கண்ணே. போது இரு, போது, அப்புறம் கொண்டு ஊற்றிக்கலாம். சார் எப்படி வருதுன்னு பால், பசுமாட்டு பால் மாதிரி வருது பாரு. ம், மிச்சம் இருக்கிறத அதே மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஒல்லில் ஆட்டுறதுனால ரெண்டாயிரம் போட்டால் போதும், எல்லா பாலும் வந்துடும். நீங்கள் மிச்சில் போட்டீங்கன்னா நாலாயிரம் போடுங்க. போடு. நல்ல துணியாக வெ வெள்ளை துணி போட்டு இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு ராகி ஊறுதோ அந்த அளவுக்கு பசை கிடைக்கும். பாலில் பசை வரும். வெறும் சக்கை தான் இருக்குதா. இந்த அளவுக்கு ஒன்று ஆட்டுனா ஆட்டுன்னு ரெண்டு தரம் போட்டால் போதும். நீங்கள் நாலு தரம் போடுங்க. வா, நல்லா சக்கை தான், பால்லாம் வந்துடுச்சு. ஆ, இதில் மேலே தாளியில் போட்டுடலாம். பால் புழிஞ்சு எடுத்தாச்சு, வாங்க போகலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கலாம். கொண்ட சாமி ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஐயா
கொண்டா கொண்டா. நல்லா தண்ணி கொதிக்குது. ரெண்டு கப்பு ராகி போட்டுக்கிறேன், மூணு கப்பு சர்க்கரை. இது நாட்டு சர்க்கரை போட்டால் தான் நல்லா இருக்கு.
ஐயா ஐயா பொம்மையா
நல்லா கரையிட்டு தண்ணியில் சர்க்கரை கொதிச்சு நல்லா கரையிட்டு. சர்க்கரை நல்லா கரைஞ்சிக்கிடுச்சு, நம்மள இறக்கலாம்.
என்ன சாக்கியப்பா? நான் சாக்கியா?
ம்
நான் சாக்கியா?
சர்க்கரை நல்லா கரைஞ்சி போச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். ஆட்டி வச்ச ராகி பாலை ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்ச சர்க்கரை தண்ணியை வடித்து ஊற்றிக்கலாம்.
மூஞ்சி குவா மூஞ்சி காக்கா.
கணக்காக அடுப்பு எரிச்சு இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறாம விட்டா அடி பிடிச்சி போயிடும். அடுப்பு மொல்லமாக தான் எரிக்க வேணும். அப்படியே கிளற கிளற கட்டி கட்டி ஆகுது பாரு. இதே மாதிரி கிளறிக்கிட்டு இருந்தா அழுவா பதத்துக்கு வரணும். இந்த அளவு கட்டி ஆகி போச்சு, இன்னும் கட்டி ஆகணும். கிளறிக்கிட்டே இருக்கணும்.
அடுப்பு லேசாக அரிக்கணும், கொஞ்சமாக அரிக்கணும். எங்கே தா தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு தட்டத்தில் தொடவு. பதம் பக்கமாக வந்துடுச்சு. தட்டத்தில் என்ன தொடவு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லை இன்னும் கட்டியாச்சு. இந்த பதம் வந்த மாதிரி தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். ஒரு நாலு பூணு தேங்காய் எண்ணெய் நல்லா இளந்தையே எறிட்டு எண்ணெய் ஊற்றுனது சட்டி ரோட்டில் பாரு. இப்போ தான் நல்லா மணக்குது, நல்லா கொதிக்குது. இந்த இந்த பதத்துக்கு வந்தால் போதும்.
பாக்கியா பாக்கியா.
நல்லதா அழுவா பதத்தை காய்ச்சி எடுத்துக்கணுதா. நல்லா கட்டி ஆகிருச்சு, அழுவா பதத்துக்கு வந்துடுச்சு. மேலே எடுத்து ஊற்றலாம். இதுக்கு மேலே விட்டோம்னா கட்டி ஆகி போயிடும். ஆ இதுக்கு மேலே விட்டோம்னா கடிச்சு கடிச்சு திங்கிற மாதிரி ஆகி போயிடும். தட்டத்துக்கு என்ன தடவை இருக்குது, எடுத்து ஊற்றிக்கலாம். ஆ எடுக்கண்ணே, ஒரே மட்டமாக தொலாய்க்கலாம்.
நல்லா குழு குழுன்னு கொஞ்ச நேரம் ஆட்டு. ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற்று ஆட்டு ஊற்று ஆட்டு நல்லா குழு குழுன்னு ஆட்டு. அட ஒரு கரண்டி கூட துடைக்கலாம். எடுத்து ஊற்றி கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகி போச்சு.
என்ன
எப்படி இது பார்க்கலாம்.
ஆதி
நல்லா குழு குழுன்னு அரிக்கிடுச்சு. தட்டத்துக்கு தேங்காய் எண்ணெய் தொடச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா தொடச்சாச்சு. எடுத்து காமிச்சிக்கலாம். இதுக்கு மேலே பீஸ் போட்டுக்கலாம். போய் சூரி எடுத்தா அங்கே வீட்டில் இருக்குது போ. ஆ
என்ன என்ன கேக்கு என்ன
தொ தொடக்கூடாது சாமி.
என்ன கேக்கு?
ஆ இது என்ன கேக்குன்னு கேட்குறியா? ராய் கேக்கு. ராயின்னு சொல்லலாம், ஆரியம்னு சொல்லலாம். ராய் கேக்கு.
நான் தட்டச்சி
ராய் ராகி கோவா ரெடி. வாங்க சாப்பிடலாம். அப்படி பஞ்சு மாதிரி இருக்குது பாரு.
பத்து
இந்த சாமி தட்டை முடி
தாத்தா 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 பத்தம் யக்கு தத்தம் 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 ஓ ஐயோ
கொண்ட தட்டத்தை கொண்ட. ஆ அப்படி பால் கோவா ஏட்டம் இருக்குது. இந்தா
இந்தாங்கய்யா.
இந்த சாமி.
இந்தாங்கய்யா. யார் யாருக்கும்பா இது யார் போட்டுக்கலாம்?
தம்பி சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
ஐயா எந்த யாருக்கு?
ராகி கோவா எப்படி இருக்குது?
ஐயா ராய் ராகி கோவா சூப்பராக இருக்குது ஐயா.
ராகி கோவா சூப்பரா இருக்குதா?
ம்
ஏன் குட்டி இதுக்கு குட்டிமா சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
சூப்பாக்கு.
சூப்பராக இருக்குதா? ராகி கோவா நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிடலாம். ராகி கோவா கேக்கு மாதிரி நல்லா இருக்குதா? கேக்காட்டம் இருக்குதா ராகி கோவா? ராகி கோவா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா தித்துப்பா அவ்வளோ ருசியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு திருசில் வச்சுக்கிட்டீங்கன்னா அன்னாடம் ஒன்று பிள்ளைகளுக்கு கொடுத்தா நல்ல சத்தான பொருள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. பிள்ளைங்களுக்கு நல்ல சத்து, ஆறு வேணாலும் சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு ராகி கோவா அவ்வளோ அருமையாக இருக்குது.